தளமாக கொண்ட உதயம் தன்னார்வ நிறுவனத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களான கருணாநதி அவர்களுக்கும் மற்றும் சோபனா அவர்களுக்கும் மற்றும் ஈஸ்வரிபுரம் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த இன்று பயனாளர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கிராமத்து பிள்ளைகளுக்கும் மற்றும் இங்கு வரை இருந்தும் அனைத்து பெற்றோர்கள், கிராமவாசிகள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் 2ஆம் திகதி இலங்கையினுடைய பாடசாலைகள் 2025ஆம் ஆண்டு திறக்கப்படுகின்றது. ஆனால் மூன்றாவது கல்வியாண்டுக்காக திறக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து புதிய கல்வியாண்டுக்கான பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் இலங்கை பூராக இருக்கின்ற பாடசாலைகளில் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் நமது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சியை சந்தித்து இப்போ ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். என்றாலும் பல குடும்பங்கள் பாடசாலைக்கு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு அதற்கான பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு மிக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு பின்தங்கின ஒரு கிராமமான எங்கள் கிராமத்தில் இன்றைக்கு இத்தனை பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பாடசாலைக்கு தேவையான உபகரணங்கள் கிடைப்பது என்பது ஒரு கடவுளின் ஆசீர்வாதம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனெண்டா இன்றைக்கும் இலங்கையில் எங்களோட கிராமத்தில் எங்களோட நாட்டில் இன்றைக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கப்பெறாத பிள்ளைகள் எங்களோட நாட்டில் இருக்கிறான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏண்டா அவ்வளோத்துக்கு ஒவ்வொரு பொருட்களினுடைய விலைவாசிகள், கொப்பிகளின் விலைவாசி, பாடசாலை புத்தக பைகளினுடைய விலைவாசிகள் எல்லாம் தெரியும். ஒரு குடும்பத்தில் 3-4 பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிற பிள்ளைகள் இருப்பினா அப்போ அதனுடைய பொருளாதாரத்தில் வந்து இவ்வளவோ சிரமப்பட்டு கொண்டிருக்கிற நேரம் இப்படி தன்னார்வ நிறுவனங்கள் முன்வந்து உண்மையில் இந்த உதவியை இந்த கிராமத்துக்கு வழங்குறதுக்கு எனது கிராம அலுவலர் சார்பாகவும் இந்த பிரதேச மக்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த உதயம் தன்னார்வ நிறுவனத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த நிறுவனத்திற்கு இன்று இப்படி ஒரு கொடையை கொடுக்கின்ற கொடையாளிகளினுடைய குடும்பங்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய தொழில்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் நான் இந்த தருணத்தில் எல்லாம் வல்ல இறைவனை மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் உங்களுடைய இதற்கு தந்தவர்களுக்கு இந்த ஒரு எந்த ஒரு பொருளுமே இது இப்போ உங்களுக்கு இது ஒரு பொருள் வந்து இன்றைக்கு ஒரு இலவசம் என்ற ஒரு இதில் கிடைக்கும். ஆனால் இந்த பொருளுக்கெல்லாம் எவ்வளவோ பெருமதி இருக்குது. இந்த பெருமதியை இதை கொடுக்குற ஆட்கள் இப்போ டோனர்ஸ் அவியல் வந்து அவியல் ஏதாவது ஒரு சிரமப்பட்டு அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும், உங்களுக்கு உதவ வேண்டும் என்று தான் அதை தருவார்கள். ஆனால் அது அவர்களுக்கு அந்த பணத்தை அவர்கள் சம்பாதிப்பதற்காக, அவர்கள் இதை பெற்றுக்கொள்வதற்காக எவ்வளவோ சிரமப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு இதை பொருட்களை வேண்டி அது குத்தியோகத்தர்களை அனுப்பி வாகனத்தில் ஏற்றி அதை கொண்டு வந்து அதுக்கு மனித வலு இருக்கு, பணப்பெருமதி தேவை, மனித வலு தேவை. இப்போ இதில் இந்த பொருளின் விலையை விட இது கூட ஏன் இந்த வாகனத்தில் இருந்து கொண்டு வரணும், அந்த பெருமதி எவ்வளவு, அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு இதில் இருக்கிறார்கள் எல்லாரும் ஒரு எதிர்கால சமுதாயம் என்று தான், நம் எதிர்கால சமுதாயம் தான் நீங்கள் இருக்கிறார்கள் தான். இனிமேல் இந்த நாட்டில் படித்து நீங்கள் என்னவா வரப்போறீங்கன்றது உங்களோட கையில தான் இருக்கு. அப்போ இதுன்ற பெருமதியை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஒன்றும் இப்போ இது உங்களுக்கு வேணுமென்றால் இலவசமானால் இது அதை அவர்கள் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எத்தனையோ பாடுபட்டிருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இன்றைக்கு நீங்கள் ஒரு விசுவாச ஒரு நன்றி உணர்வு நீங்கள் அவர்களுக்கு தெரிவிக்கணும். நீங்கள் இன்றைக்கு கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்ல வேணும். ஏன்னா இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இது கிடைக்க போறதில்லை. எத்தனையோ பிள்ளைகள் பழைய பேக்கை தச்சிட்டோ தோச்சி போட்டோ தச்சோ தச்சிட்டு வருவாங்க. மாற்று கதைக்கிடமே இல்லை. அப்படியான குடும்பங்கள் இருக்கும், கட்டாயம் இருக்கும். அப்படியான நிலைமையில் உங்களுக்கு புத்தம் புதிய பொருட்கள் கிடைக்கிறதை நினைச்சு இதை வழங்கியவர்களுக்கும் நீங்கள் ஒரு நன்றி உள்ளவர்களாகவும், இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்த இறைவனுக்கும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்னும் ஒரே ஒரு நீங்கள் எல்லாருமே சின்னாக்கள் என்றபடியா ஒரே ஒரு விடயம் சொல்லிட்டு விடுறேன். என்னண்டா, வறுமை என்றது வந்து ஒரு தட்ட கல்வியை வந்து எந்த விதத்திலையும் பாதிக்காது. நிறைய உலக தலைவர்கள் படித்த கல்வியாளர்கள் எடுத்து பார்த்து வரலாறுகள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கண்டா தெரியும், அவங்கள அந்த வறுமையில இருந்து வந்தாக்கள்லாம் உலகத்தில் ஒரு பேர் பெற்றாக்களா இருப்பாங்க. அவங்களுடைய இளம காலங்களை பார்த்தா வறுமையா இருக்கு. ஆனால் அவர்கள் கல்வியில ஒரு சிறந்து விளங்குபவர்களாகத்தான் இருப்பினார். விளங்குதா? இந்த என்ன இல்லாட்டிலும் உங்களுக்கு ஒரு சிறந்த பொருளாதார சூழல் கொண்ட ஒரு குடும்பம் கிடைக்காம போயிருக்கலாம். ஒரு சிறந்த ஒரு நீங்கள் போற பாடசாலை வீதி ஒரு தரமான வீதியா இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் படிக்கின்ற பாடசாலை வகுப்பறைகள் சற்று தரம் குறைஞ்சதாக இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் எதிர்காலத்துல உங்களோட வாழ்க்கையை மாற்றுறது, உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரே ஒரு விடயம் கல்வி மட்டும்தான். நீங்க உங்களுக்கான ஒரு கல்வியை படிச்சு நீங்க உங்களுக்கான ஒரு நாலேஜ் எடுத்து உங்களுக்கான ஒரு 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 நிலையை நீங்க உருவாக்கிட்டீங்களா உங்களுடைய 18 வயதுல நீங்கள் ஒரு 18-20 வயதுல உங்களுக்கான கல்வியில ஒரு தகமையை உருவாக்கிட்டீங்களா உங்களுக்கான அடுத்த வாழ்க்கையை நீங்க மாற்றி கொண்டு போகலாம். அப்படி இல்லாது நீங்கள் கல்வியை விட்டுட்டு நீங்க வேறு ஏதாவது உண்டாலையும் உங்களோட வாழ்க்கைய எங்களோட நாட்டில இருந்து உங்களால மாற்றம் செய்து எடுக்கவே இயலாது. நீங்கள் இந்த இவர்களுக்கெல்லாம் நீங்கள் கைமாறாக செய்ய வேண்டியது என்ன செய்யணும்? நீங்க படிக்கணும். படிச்சு உங்களோட எதிர்காலத்துல சிறப்பான எதிர்காலமா மாற்றணும். இன்றைக்கு உங்களுக்கு யாரோ ஒருவர் தங்களுடைய சொந்த நிதியில இருந்து எத்தனையோ பேர் சேர்ந்து இதை இன்றைக்கு இங்க கொண்டு வந்திருப்பினோம். நாளைக்கு நீங்கள் அப்படி ஒரு நிலையில வந்து நீங்கள் ஒரு 5 பிள்ளைக்கோ 6 பிள்ளைகளுக்கோ நீங்கள் ஒரு பேக்கும் ஒரு கொப்பியும் வேண்டி கொடுக்க வேண்டிய நிலைமையில நீங்க வரணும். படிப்பு கல்வி இல்லாட்டி எங்களோட இலங்கை நாட்டுல படிப்பு இல்லாட்டி ஒன்றுமே செய்ய இயலாது. படிப்பிருந்தா நீங்க என்னத்தையாவது செய்து ஏதாவது செய்து உங்களோட வாழ்க்கையை மாற்றலாம். கல்வியால தங்களோட வாழ்க்கையை மாற்றினார்கள் இந்த வரலாறு கூட விளங்குதா? இப்ப இந்த ஒரு சின்ன கதை இதோட நான் முடிப்பேன். படிக்கும் போதே சின்ன சின்ன வேலை செய்து படிச்ச எத்தனையோ கல்வியாளர்கள் இருக்கிறான், எத்தனையோ தலைவர்கள் இருக்கு. அப்படி ஒரு நிலைமை இங்க இல்லை. இந்த கிராமத்திலேயோ இங்கேயோ ஒரு சிறுவர்கள் தொழிலாளர்கள் சின்ன சின்ன வேலைக்கு போய் நீங்க படிக்க வேண்டிய நிலைமையில ஒரு தரம் இல்லை. ஏன் அந்த அளவுக்கு எங்களோட சமுதாயத்துல தன்னார்வ நிறுவனங்கள், நல்ல மனம் படைத்த உள்ளங்கள் எங்களோட சமுதாயத்துல இருக்கிறான். அரசாங்கத்தால கொண்டு வர முடியாத சில விடயங்களை பல தன்னார்வ நிறுவனங்கள், புலம்பெயர் உறவுகள் கொண்டு வந்து உங்களுக்கு தெரியணும். தயவு செய்து இதன் பெருமதியை நீங்க உணரணும். இது வந்து இப்ப உங்களையெல்லாம் கூட்டி கொண்டு வந்து ஒரு இது வந்து இப்ப ஒரு வேலை இல்லாமல் இல்லாட்டி ஒரு மிதமிஞ்சின ஒரு செல்வந்தத்தால் உங்களுக்கு தர்றேன் இல்லை. அவையெல்லாம் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் இதை தெரியணும். தயவு செய்து நீங்கள் இதை உணர்ந்து நீங்கள் உங்களோட கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபடணும். இதை இன்றைக்கு இந்த கிராம கிராமத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த உதயம் தன்னார்வ நிறுவனத்துக்கு எனது மீண்டும் மனப்பூர்வமான எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் மற்றும் இதற்கு இன்று வருகை தந்துள்ள உத்தியோகத்தர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதனை தொடர்ந்து இது தொடர்பான உரையாற்றுவதற்காக உதயம் தொண்டு நிறுவனத்தினுடைய உத்தியோகத்தர்களை அழைத்து நிற்கிறேன்.